நாம வணங்குற சாமி குலதெய்வத்தோட உருவம் எவ்வளவு பெரியசு. எல்லாரும் தெய்வத்தை அதனுடைய உருவத்தை பார்த்துருப்பாங்களா? யாருக்கு அந்த உருவம் அந்த தெய்வம் காட்டி கொடுக்கும், அந்த உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சில இடங்கள்ல சொல்லுவாங்க, ஒரு சில இடங்கள்ல தெய்வம் சிறு தெய்வம் பெரு தெய்வம் அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம வணங்குற குலசாமியோட உருவம் எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய எண்ணம், நம்பிக்கை, பக்தி எந்த அளவு அந்த சாமி மேல நாம அதிகமா வைக்கிறோமோ அந்த அளவு அந்த சாமி அதனுடைய உருவத்தை, தோற்றத்தை, சக்தியை நமக்கு தெரியப்படுத்தும், நமக்கு காட்டி கொடுக்கும். நம்மளை உன்னை அப்படி பாதுகாக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சில உணர்வுகளை வெட்ட வெளிச்சமா அடையாளம் காட்டும். சரிங்க, குலசாமியோட உருவம் என்ன? எப்பேற்பட்ட உருவம்? கனத்த உடம்பழகங்கிறாங்க, மலையம்புட்டி சாமின்னு சொல்றாங்க. பெரிய 21 அடி இது மாதிரி ஒய்யாரமா சிங்காரமா வான் விளக்குற தேக, கருத்த மேகத்து பேரழகன், கரு மேகன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க, உச்சரிப்பாங்கல்ல. அது எல்லாமே உண்மை, சத்தியம். இன்னைக்கு நாம வணங்குற குலசாமியோட உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அவதாரம் எப்படி, அந்த தெய்வத்தோட அம்சம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாமே தெய்வத்துல சிறு தெய்வம் பெரு தெய்வம், சக்தி சிறுசு பெருசுன்னு கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அந்த ஆதி சிவனோட அம்சம், அந்த பரம்பொருள், அந்த அந்த பரந்தாமனோட அம்சம், அந்த பிரம்மனோட அம்சம், அந்த ஆதி சக்தியோட அம்சம், இது எல்லாம் தான் கலந்து நிக்கிறது தான் நாம வணங்குற குலசாமி. அப்ப இந்த தெய்வம் பெரிய பரந்தாம இருக்காரு, அவருடைய உருவம் அவ்வளவு பெரிய உருவமா இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தோட அம்சமும் அதே உருவமா தான் இருக்கும். அந்த ஆதி சிவனோட உருவம், அந்த ஆதி சிவனோட அம்சத்தோட உருவமும் நம்ம குலசாமின்னா அந்த உருவமா தான் இருக்கும். இதுல நம்ம தெய்வத்தை பொறுத்தளவு சாமி சிறு சாமி, சிறு தெய்வம், சக்தி சிறுசு அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. சரிங்க, உண்மையான யதார்த்தங்களை பேசுவோமே. தெய்வம் யாருக்கு அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, ஒரு சில நிகழ்வுகளை அன்பருக்கு நடந்ததை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நாம வணங்குற குலசாமி அதனுடைய உருவத்தை எப்படி காட்டி கொடுத்துச்சு அப்படிங்கிறத தெரியப்படுத்த ஆசைப்படுறேன். சரி, எப்படி அப்படின்னா, ஒரு தெய்வம் அப்படியே ஒரு தன்னுடைய ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்துல தாம் பிள்ளைய படிக்க வைக்கணும், அதுக்கு என்னுடைய குலதெய்வத்தோட ஆசி அருளாசி கிடைக்கணும்னு பணத்தால, பசியால, பஞ்சத்தால, வறட்சியால கஷ்டப்பட்டு நிக்கிற ஒரு பெண்மணிக்கு அந்த தெய்வம் காட்சி கொடுக்குது. எப்படி? உன் பிள்ளைய நானு மொளை போல காத்து நிக்கிறேன் அப்படின்னு ஒரு காட்சி கொடுக்குது. எப்படி காட்சி கொடுக்குது அப்படின்னா, மேக கூட்டம் நமக்கு இங்க இருந்து பார்த்தா தெரியும் பாத்தீங்களா? கீழ இருந்து பார்க்கும்போது அந்த மேக கூட்டம், அந்த மேகங்கள் தெரியும். அந்த மேகத்துல அந்த சாமி எப்படி ஒரு காலை மடக்கி ஒரு காலை கீழே தொங்க விட்டு நல்லா கருப்பசாமி அம்சம் போட நீல மேனி அழகனா கோண கொண்ட ஓட்டு அழகா அவருடைய அந்த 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 ராம போடுவோம் பாத்தீங்களா, அந்த கோவிந்த நாமத்தோட ரொம்ப அழகா காட்சி கொடுத்து அந்த இடத்துல அருள்வாக்கு கொடுக்குறாரு. எப்படி அருள்வாக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, உன் பிள்ளைய மலவோல காத்து நான் நிக்கிறேன்தா, நீ ஓடுற காசு அது பிரயோஜனப்படும், கலங்காம உன் பிள்ளைய படிக்க வைய அப்படின்னு அந்த சாமி அருள்வாக்கு கொடுக்குது. அந்த சாமி அருள்வாக்கு கொடுத்த உடனே அந்த அம்மா என் பிள்ளைய உத்தரவு கொடுத்துருச்சு, இனி என் பிள்ளைய நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு அந்த பிள்ளை படிச்சு அந்த அந்த அம்மாவோட அந்த பசி பஞ்சம் வறட்சி அப்படி அவங்களுக்கு மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற சொந்த பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி ஒரு அழகான ஒரு எல்லைக்கு அந்த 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 அம்மாவோட அந்த மயம் வர்றாரு. அது காரணம் யாரு அப்படின்னா அந்த தெய்வத்தோட அருள், அந்த தெய்வத்தோட அனுகிரகம். குலசாமிங்கிறதுக்கு தாங்க கல்வியை கொடுக்கும், கல்விக்கு ஏற்ற தொழிலை கொடுக்கும், நல்ல எண்ணத்தை கொடுக்கும், சிந்தனையை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். சரி, இது ஒண்ணு. இது இல்லாம எப்படி அப்படின்னா நல்லா எப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு அரச மரம் மாதிரி ஒரு சங்கிலி கருப்பன். அவருடைய உருவத்தை எப்படி காட்டுது அப்படின்னா, நல்லா ஒரு பெரிய அரச மரம் மாதிரி அவருடைய அந்த உயரம், அந்த உடல் தடுமனோட மேல சங்கிலி போட்டு அவரு அந்த சாமி அடிக்கு, அவர் மேல வர்ற சாமி அடிக்கு ஒரு காட்சி கொடுக்குறாரு. இப்ப அரச மரம் ஆலமரம் பார்த்துருப்போம் பாத்தீங்களா, எப்படி இருக்கும்? ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும். அந்த மலையளவு அந்த தோற்றத்தோட அந்த சாமி அடிக்கு காட்சி கொடுக்குறாரு. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இன்னொரு இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு விவசாயம் பண்றாரு. அவருக்கு என்ன பண்றது, அந்த விவசாய நிலத்துல வளர்ச்சி இல்லை. விவசாயத்தை நம்பியே அவருடைய குடும்பம். அந்த விவசாயத்துல என்ன பொருள் என்ன விளையுதோ அதை வச்சுதான் அவங்களுடைய வயிற்றை கழுவுற ஒரு நிலை. அப்ப என்ன ஆகுது, ஒரு காலகட்டம் வரும்போது அந்த இடத்துல அவர் பயிரிடுறாரு. பயிரிடும் போது அந்த இடத்துல சரியா மழை வரல. வானம் பார்த்த பூமிம்பாங்க. எப்படி மழை வந்தா தான் அந்த விளைச்சல், அதுல இருந்து அறுவடை அப்படின்னு இருப்பாங்க. அப்ப அந்த வானம் பார்த்த பூமியில மழை வரும்னு நம்பி சாமியை கும்பிட்டு அவர் போட்டப்ப அவர் எதிர்பார்த்த நேரத்துல மழை வரல. அப்ப என்ன பண்றாரு, அந்த அந்த விவசாய மண்ணை ஒரு புடி அள்ளி தன் குலசாமி கோயிலுக்கு போய், ஐயா உன்னை நம்பி இந்த எல்லையில இந்த மண்ணுல இந்த பயிரை நான் விதைச்சேன், வானம் பார்த்த பூமி, நான் வாழ்ற பூமி, ஆனா இன்னும் மழை வரலையான்னு ஒரு சொட்டு கண்ணீரை அவர் சிந்தி அந்த குலதெய்வ எல்லையில சிந்தின அந்த கண்ணீர் இருக்குல்ல, அன்று இரவே அந்த சாமி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமி எப்படி சாமி அப்படின்னா மேகத்தை அறுவடை செஞ்சு மலைய பொழிவிக்கிற மாபெரும் ஒரு கருமேகம். அப்ப அவர் என்ன பண்றாரு, அன்று இரவே என் பிள்ளை கலங்கி என் எல்லைக்கு வந்து நானு பசிய போக்குறவன், பஞ்சத்தை போக்குறவன், வறட்சியை போக்குறவன், என் பிள்ளை அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த நிலத்துல எவ்வளவு ஒரு பஞ்சமா அப்படின்னு அந்த சாமி என்ன பண்ணுது, அன்று இரவு எப்படி கிட்டத்தட்ட ஒரு 21 அடி அந்த உயரத்துல, அதாவது அந்த எல்லைக்கு போய் அந்த மண்ணுல மிதிச்சு, அந்த மண்ணுல மிதிச்ச கணம் அந்த தெய்வத்தோட உருவம் எப்படி கருப்பசாமி அம்சம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த உருவத்தோட 21 அடியா உயர்ந்து மேல மேகத்தை பார்த்து ஒரு பார்வை, ஒரு ஏற இறங்க பார்த்து தன்னுடைய சாட்டை எடுத்து ஒரு சுழட்டு சுழற்றுறாரு. இது அவருக்கு தெரியுதுங்க, கனவுல தெரியுது. அந்த சுழட்டு சுழற்றுறதுல அந்த மேகத்துல இருக்கிற அந்த என்ன சொல்றது அப்படின்னா அந்த மேக கூட்டங்களை அந்த அறுவடை செஞ்சு அந்த இடத்துல மழையா, அந்த இடத்துல அவர் விளையிற நிலத்துல மழை பெய்யுது. கனவு எந்திரிக்கிறாரு, என்னடா நமக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், நம்ம சாமி இப்படி ஒரு காட்சியை கொடுக்குது, 21 அடிக்கு மேல நம்ம சாமி உருவம் மேகத்தை ஏதோ அறுவடை செஞ்சு மழையை கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு என்ன பண்றாரு, விடிய காலையில ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 5 மணிக்கிட்ட அங்க போறாரு, நிலத்துல போறாரு. சரியான மழை, நல்ல மழை. அப்ப இதெல்லாம் வந்து நான் ஜோடிச்சு சொல்றேன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. உண்மையா நடந்ததை குலசாமி எதுக்கு அப்படின்னா மனுஷனோட குறைய தீர்த்து கொடுக்கறதுக்கு தான். மனுஷன் மாதிரி நின்று ஒரு ஆளுக்கு 100 மடங்கு உழைச்சு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் நாம வணங்குற குலசாமி. அப்ப இந்த உருவங்கள் இது எல்லாமே அந்தந்த தெய்வம் எந்த அம்சம் எந்த அவதாரம் எடுக்குதோ, சிறு பிள்ளையாவும் பெரும் மலையாவும் கூட நாம வணங்குற குலசாமி அதனுடைய உருவத்தை வெளிப்படுத்தும். எதை எதற்கு ஏற்றார் எப்படி சொல்றது அப்படின்னா, கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய முள்ள முள்ளால எடுக்கணும், சொல்ல சொல்லால எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்திற்கு ஏற்றார் போல் தன் நிலையை மாற்றிக்கொண்டு நல்லதையே மக்களுக்கு அள்ளி வாரி வழங்குற சாமி தான் நாம வணங்குற குலசாமி. சரிங்க, இதெல்லாம் ஆண் தெய்வம். பெண் தெய்வத்தை பத்தி பேசுவோமே. பெண் தெய்வத்தோட உருவம் எப்படி இருக்கும்? அந்த தாய் காளியை பார்த்துருப்பீங்க. எப்படி அந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு கிராமம், ஒரு ஊரு, அந்த ஊருக்கே தாயா நின்று காத்து வர்றது அந்த தாய் காளி. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது, அந்த ஊர்ல வச்சிருக்க அந்த வேப்ப மரங்கள் எல்லாமே பட்டு போகுது. அங்க என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சில நோய், எது மாதிரி நோயே, இந்த சளி, இருமல், காய்ச்சல்னு சொல்லுவாங்கல்ல, அதனுடைய தாக்கம் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஊர்ல அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா வேப்ப மரங்களுமே பட்டு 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 போகுது. ஏன் அப்படின்னா அந்த கிருமிய அந்த வேப்ப மரம் வாங்குறதுனால அந்த மரங்கள் எல்லாமே பட்டு போகுது. அப்ப அந்த மக்களுக்கு எல்லாருமே கொஞ்சம் நோய் வாய்ப்படுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த எல்லையில அந்த கிராமத்துல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து, எப்பா நம்ம சாமி தாயை வணங்குவோம், ஊர் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஒரு பூசையை கொடுப்போம்னு எல்லாரும் போய் கையில இருக்கிறத காசை போட்டு அந்த அம்மாவை நினைச்சு கண்ணீர் விட்டு வணங்கிட்டு வர்றாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அன்று இரவு அந்த தாய் அந்த காளி எப்படி அப்படின்னா, அன்று இரவு சத்தம், காலு கொலுசு சத்தம் இருக்கு பாருங்க, கொலுசு சத்தம் சலங்க சத்தம் ரெண்டும் கலந்து அந்த ஊர்ல அந்த அம்மா உலா வருது. எப்படி உலா வருது அப்படின்னா, எங்கெல்லாம் அந்த நோய் தொற்று பரவி இருக்கோ அங்கெல்லாம் அந்த தாய் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த உலா வர்றத எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, அந்த சலங்க சத்தம், அந்த தாய் காளி நடந்து வந்தா அந்த காலு சலங்க சத்தம் எப்படி கேட்குமோ அதே மாதிரி அந்த சத்தத்தோட அந்த கிராமத்துல ஒரு சில வீதிகள்ல அந்த அம்மாவோட உலா. காலையில ஒரு 5-6 பேர் என்ன நைட்டு இப்படி நம்ம சத்தம் வந்துச்சு, நம்ம சாமி நடமாட்டம், நம்ம காளி நம்ம நம்ம ஊருக்குள்ள நடந்து வந்திருக்கு போல அப்படிங்கிற மாதிரி. சரி, இன்னி நாம கும்பிட்டோம், நம்ம நம்ம ஊர் நோய்வாய்ப்பட்டிருக்கு, அதனால அந்த தாய் நடமாட்டம் நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அன்றிலிருந்து மூன்றாவது நாள் அந்த ஊர் மக்கள் அந்த நோய் தொற்றுல இருந்து வெளியே வர்றாங்க. அப்ப இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம வணங்குற சாமி சாதாரண சக்தி அல்லங்க, சாதாரண சக்தி அல்ல. யாரு சொன்னாலும் நம்பிடாதீங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளை ஊரை காக்கிற தெய்வம் அப்படிங்கிறது நேருக்கு நேரா நின்று நான் உன்னை காத்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த செயல்பாடுகளை வெளிப்படுத்தும். அப்பேற்பட்ட தெய்வங்கள் தான் நாம வணங்குற குலதெய்வங்களும், ஊரை காத்து நிற்கிற எல்லை தெய்வங்களும். அதனால இந்த பதிவுல அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், தெய்வத்தோட உருவம் பெரிய உருவமா இருந்தாதான் அப்படின்னு இல்லை. நாம எந்த அளவு அந்த தெய்வத்தை மனவோட நம்புறோமோ, அந்த தெய்வத்தை, எந்த தெய்வத்தை நாம நம்மளை காக்கும், இந்த சாமியை விட்டா நமக்கு வேற கதியே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுல நிக்கிறோமோ, அந்த சாமி அவங்கள கண்டிப்பா காத்து நிற்கும். குழந்தையா கடுகா இருந்தாலும், கடலா இருந்தாலும், மடுவா இருந்தாலும், மலையா இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் பல அவதாரங்களை எடுத்து அந்த மக்களை காத்து நிற்கிற ஆகச்சிறந்த அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்குதான் நாம வணங்குற குலசாமி. அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், மலை போல நம்புங்க. உங்க சாமி மலைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது மலை, உங்க சாமி மலை இல்லை வெறும் மண்ணுன்னு நினைச்சீங்கன்னா அது மண்ணு. நம்ம சாமி ஆலமரம் அரச மரம் போல நம்மளை காக்கும்னா காக்கும். நம்ம சாமி நம்மளை காக்கவே காக்காது அப்படின்னா நம்மளை காக்காது. நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல், நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய வழிபாடு, நாம் கொண்டு செலுத்துற அதை பொறுத்து தான் நம்ம சாமி நம்மளை எந்த அளவு பேசுதுங்கிறத நாம உணர முடியும். நான் என் சாமி தான், என் சாமியை மதிக்கிறனால என் சாமி என்னை கைவிட்டுறாது, என்னைய பாதுகாக்கும். அது ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்துக்குரிய ஆகச்சிறந்த கடமை. ஆனா நாம் அப்படி இருக்கக்கூடாது. அதனால மலை போல நம்புங்க. எந்த அவதாரம் எடுத்தாவது எப்படியாவது வந்து உங்களுடைய உடன் உறவுகளா கூட வரலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லா வழியில வந்து நம்மளை மனுஷன் போல நின்று காத்து நிற்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.